ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிகவும் எச்சரிப்போடு கூட காணப்படும். ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிற, ஆமென், உங்களை திடப்படுத்துகிற, உங்களை ஸ்திரப்படுத்துகிற அந்த அனுபவங்களுக்குள்ளாய் ஆண்டவருடைய சமூகத்தில் அனுதினமும் காத்திருங்க. ஆண்டவரே, ஆவிக்குரிய ஜீவியத்தில் எனக்கு வளர்ச்சி காணப்படணும் ஐயா, வளர்ச்சி காணப்படணும். ஆண்டவர் அநேகர் நினைக்கிறாங்க, ஐயா நான் அந்நிய பாஷையை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன், எல்லாம் நல்லது. உங்களுடைய ஜெப வாழ்க்கை இன்றைக்கு எப்படி காணப்பட்டு கொண்டிருக்கிறது? நீங்க ஆண்டவரோடு கூட எத்தனை மணி நேரங்கள் நீங்க செலவு செய்து கொண்டிருக்கிறீங்க? அன்னைக்கு அநேகர் உலகத்தோடு கூட அநேக மணி நேரங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தரோடு கூட உறவாடுவதற்கு என்பதான நேரங்களை கொடுப்பதே கிடையாது. அப்படியே நாம் கொடுத்தாலும் நம்முடைய காரியங்களை சொல்லி விண்ணப்ப ஜெபங்களை ஏறெடுத்து கடந்து செல்லுகிறோமே அன்றி ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும்படி, ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச வாஞ்சிக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளாதபடிக்கு இன்றைக்கு அநேகருடைய ஜெப வாழ்க்கை தோல்வியில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே உள்ளான மனுஷனில் கிரியை செய்கிற அந்த ஆவியானவரை ஆமேன் அனுபவிக்க முடியாதபடி, பெற்றுக்கொள்ள முடியாதபடி, உணரக்கூடாதபடி அநேகருடைய கண்கள் இன்றைக்கு கண் சொருவி போன குருடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியத்தை, ஐயா ஒரு இடத்திற்கு ஆறு ஆலயத்திற்கு போறேன், பாடல் பாடுறேன், நாலு அந்நிய பாஷை பேசுறேன், ஆவியில நிரம்புகிற மாதிரி இருக்கிற, அல்ல அல்ல இல்ல, அது அல்ல, அதல்ல. ஆவியானவர் உங்களுக்குள்ளாக அனுதினமும் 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 முழுவதுமாக மாற்றிக்கொண்டே இருக்கிறவர், மாற்றிக்கொண்டே இருக்கிறவர், அக்னி பிழம்பாக மாற்றுகிறவர், அக்னி பிழம்பாக உங்களை மாற்றுகிறவர். அந்த மாற்றத்துக்கு நேராக உங்களை விட்டு கொடுக்கிறீங்கள். ஆவியானவர் என்னை நடத்தணும், ஆவியானவர் என்னை முழுவதுமாக ஆமேன் தூக்கி சுமக்கணும் ஐயா. எந்தெந்த இடங்களிலெல்லாம் எனக்கு பலவீனங்கள் காணப்படுகிறதோ இந்த இடங்களிலெல்லாம் எனக்கு பலன் வேணும், தேவ பலன் வேணும் ராஜா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் தோல்வி அடைந்தவனாய் காணப்படுகிறேன், என்னையும் கூட அப்பா உயிர்ப்பியும் என்று சொல்லி நீங்க கதறும் பொழுது நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியானவர் உயிர்ப்பிப்பார்.